Welcome to B Q World. வேத வினா விடைகள். ஒபதியா. ஏதோமை குறித்து கூறியது யார்? கர்த்தராகிய ஆண்டவர். ஸ்தானாபதி யாரிடத்தில் அனுப்பப்பட்டார்? ஜாதிகளிடத்தில். ஏதோமுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் வாருங்கள் என்று அறிவிக்கப்பட்டது யார்? ஸ்தானாபதி. ஜாதிகளில் சிறுக பண்ணப்பட்டது எது? ஏதோம். மெத்தவும் அசட்டை பண்ணப்பட்டிருப்பது எது? ஏதோம். ஏதோமின் உயர்ந்த ஸ்தானம் எது? கன்மலை வெடிப்புகள். மோசம் போக்குவது எது? இருதயத்தின் அகந்தை. கழுகை போல உயரப் போனாலும் விழத்தள்ளுவது யார்? கர்த்தர். நட்சத்திரங்களுக்குள்ளே கூட்டை கட்டினாலும் விழத்தள்ளுவது யார்? கர்த்தர். சங்கரிக்கப்பட்டு போனது எது? ஏதோம். தங்களுக்கு போதுமான மட்டும் திருடுவது யார்? திருடர், கொள்ளையடிக்கிறவர்கள். சில பழங்களை விட்டு விடுவது யார்? திராட்சை பழங்களை அறுக்கிறவர்கள். யாருடையவைகள் தேடி பார்க்கப்பட்டது? ஏசா. யாருடைய அந்தரங்க பொக்கிஷங்கள் ஆராய்ந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது? ஏசா. ஏதோமை எல்லை மட்டும் துரத்தியது யார்? உடன்படிக்கை செய்த எல்லா மனுஷரும். மோசம் போக்கி மேற்கொண்டது யார்? சமாதானமாயிருந்த மனுஷர். அப்பத்தை சாப்பிட்டவர்கள் வைத்தது என்ன? கண்ணி. ஏதோமின் ஞானிகளை அழிப்பது யார்? கர்த்தர்.
ஏசாவின் பர்வதத்திலுள்ள யாரை கர்த்தர் அழிப்பார்? புத்திமான்களை. எதின் பராக்கிரமசாலிகள் கலங்குவார்கள்? தேமான். கொலையினால் சங்கரிக்கப்படுவது யார்? ஏசாவின் பர்வதத்திலுள்ள மனுஷர். ஏசா யாருக்கு கொடுமை செய்தான்? யாக்கோபுக்கு. ஏசாவை மூடுவது எது? வெட்கம். முற்றிலும் சங்கரிக்கப்பட்டு போவது யார்? ஏசா. அந்நியர் எதை சிறைப்பிடித்தனர்? சேனையை. மறுதேசத்தார் வாசல்களுக்குள் பிரவேசித்து எதின் பேரில் சீட்டு போட்டார்கள்? எருசலேமின் பேரில். யார் அந்நியர் வசமான நாளை பிரியத்தோடு பாராமல் இருந்திருக்க வேண்டும்? சகோதரன். யாருடைய அழிவின் நாளில் அவர் நிமித்தம் சந்தோஷப்படாமல் இருந்திருக்க வேண்டும்? யூதா புத்திரரின். ஆபத்து நாளில் எங்கே பிரவேசிக்க கூடாது? வாசல்களுக்குள். எந்த நாளில் ஆஸ்தியில் கை போடக்கூடாது? ஆபத்து நாளில். செய்கையின் பலன் எங்கே திரும்பும்? தலையின் மேல். சமீபமாய் வந்திருக்கிறது எது? கர்த்தருடைய நாள். பரிசுத்தமாயிருப்பது யார்? சீயோன் பர்வதத்திலே தப்பியிருப்பவர்கள். சுதந்திரத்தை சுதந்தரித்துக் கொள்வது யார்? யாக்கோபின் வம்சத்தார். வைக்கோல் துரும்பாயிருப்பது யார்? ஏசா வம்சத்தார். ஏசாவின் மலைகளை சுதந்தரித்துக் கொள்வது யார்? தென் தேசத்தார். பெலிஸ்தரின் தேசத்தை சுதந்தரித்துக் கொள்வது யார்?
சமனான தேசத்தார். தென் தேசத்தார் மற்றும் சமனான தேசத்தார் சுதந்தரித்துக் கொள்வது எது? எப்பிராயீமின் நாட்டையும் சமாரியாவின் நாட்டையும். கிலெயாத்தை சுதந்தரித்துக் கொள்வது யார்? பென்யமீன். கானானியருக்குள்ளே சிறைப்பட்டு போனது யார்? இஸ்ரவேல் புத்திரர். சேப்பாரத்தில் சிறைப்பட்டு போனது யார்? எருசலேம் நகரத்தார். தென்திசை பட்டணங்களை சுதந்தரித்துக் கொள்வது யார்? இஸ்ரவேல் புத்திரர், எருசலேம் நகரத்தார். ஏசாவின் பர்வதத்தை நியாயம் தீர்ப்பதற்காக சீயோன் பர்வதத்தில் வந்தேறுவது யார்? இரட்சகர்கள். ராஜ்யம் யாருடையதாய் இருக்கும்? கர்த்தருடையதாய். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும்.